الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صمت نجا. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக ஒற்றைப்படை இரவில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமா. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் தலையங்கம் நேற்று பயானுடைய தொடர்ச்சியும் ரமலானுடைய முடிவில் இருக்கக்கூடிய நாம் அடுத்த கட்டம் என்ன அமல் செய்ய வேண்டும், அடுத்து பெருநாளுடைய தினத்தில் நாம் கொடுக்க இருக்கக்கூடிய சதகத்துல் ஃபித்ருடைய சட்டங்கள், இதை குறித்து இன்று பேச இருக்கிறோம். நேற்றைய தினம் நாம் சொன்ன அந்த வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையின் கடைசி வார்த்தை அல்லாஹ்வாக இருக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க எப்படி வாழ்கிறோம் என்பதை விட கடைசி நிலையில் எப்படி வாழ்ந்து முடிக்கிறோம் என்பதை அல்லாஹ் அதீத கவனத்துடன் பார்க்கிறான். எனவே தினம்தோறும் நம்முடைய துஆக்களில் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், நமது கடைசி கட்டத்தை இலகுவாக்குவாயாக, அதை தொடர்ந்து நமது சந்ததிகளுடைய கடைசி நிலையையும் இலகுவாக்குவாயாக என்ற துஆக்களை நாம் எப்போதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெரும் ஹதீஸ்களை வல்லுநராக இருந்த அபூ ஸர்ஆ என்ற மாமனிதர், ஹதீஸ்களில் ஒரு சிலர்கள் மட்டும்தான் ஹதீஸ்களை அதிகமாக எழுதியவர்கள்.
மதுஹபினுடைய ஒரு இமாமான அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, யஹ்யா இப்னு மஈன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அந்த வகையில் அபூ ஸர்ஆ இவர்கள் எழுத ஹதீசுகள் மட்டும் தங்களின் கரத்தால் 5 லட்ச ஹதீசுகளை எழுதியிருக்கிறார்கள். 5 லட்ச ஹதீசுகள் என்றால் எவ்வளவு அதற்காக அவர்கள் மெனக்கிட்டிருப்பார்கள். யோசிக்க வேண்டும். இன்றைய காலம் போல் அன்றைய காலம் கிடையாது. இப்போ நாம் ஏதாவது எழுத ஏற்பட்டால் நமது எழுதுகோலால் ஒரு பேனா வாங்கி எழுதி விடுவோம். ஒரு கட்டத்தில் மை தீர்ந்து விட்டதென்றால் அடுத்த பேனாவை யூஸ் பண்ணலாம், அடுத்து வேறு இங்கு ஊற்றி அடுத்து எழுத ஆரம்பிப்போம். ஆனால் அன்றைய காலம் என்பது பெரிய ஓலைகளில் எழுதுவார்கள். மை தொட்டு தொட்டு தான் எழுதுவார்கள். ஒரு தடவை தொட்டு எழுதினால் ஒரு 2 எழுத்து ஒரு எழுத்து தான் எழுத முடியும். அடுத்த எழுத்து எழுத வேண்டும் என்றால் அடுத்து தொட வேண்டும். இப்படி 5 லட்ச ஹதீஸ்களை தொட்டு தொட்டு எழுதியிருந்தால் அந்த கை எவ்வளவு வலித்திருக்கும். 5 லட்ச ஹதீஸ்களை எழுதிய பெருமை இவர்களுக்கு சாரும். அபு ஸர்ஆ அவர்கள் கடைசி தருவாயில் இருக்கிறார்கள். இப்ப இவர்களுக்கு கடைசி நிலையில் பொதுவாக வீட்டிலும் நாம் அதுதானே சக்கராத்தினுடைய அந்த கடைசிக்கு முன்னால் கலிமாவை ஞாபகப்படுத்துவது உண்டு. இப்போ அபு ஸர்ஆ இவர்களுக்கு கலிமாவை மாமனிதர் ஹதீஸ் கலை வல்லுனர், இவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுப்பதற்கு யார் வருகிறார்கள் என்று கேட்பதற்கு யாரும் உலமாக்கள் முன்வரவில்லை. ஏனென்றால் அவரே மிகப்பெரிய மார்க்க அறிஞர், அவருக்கு போய் நாம் கலிமா சொல்லிக் கொடுப்பதா என்பதை மரியாதை குறைவாக எண்ணினார்கள். பொதுவாக அது இருக்கத்தானே செய்யும், அது மரியாதை குறைவாக இருக்குமே, நம்ம எப்படி போய் அவருக்கு நம்ம கலிமா சொல்லிக் கொடுக்கிறதா, அது சரி வருமா என்று பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள் தான் பின்வாங்கினார்கள். என்றாலும் யாராவது ஒருவர் முன்வந்துதான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் ஒருவர் முன்வந்து சொல்வதற்கு அவர் அருகிலே வந்து ஞாபகம் ஊட்டினார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இங்கு நாம் இன்னொன்றை விளங்க வேண்டும். கடைசி கட்டம் என்றால் கலிமாவை நினைவூட்டுதல் தான் செய்யணுமே தவிர கலிமாவை சொல்லுங்கள் என்று அவரை நாம் சொல்லக்கூடாது. சொல்லுங்கள் என்று கடைசி நிலையிலே இருப்பவருக்கு நாம் சொல்லினால் அதை நாம் வற்புறுத்துகிறோம் என்று ஆகிவிடலாம். ஏனென்றால் அவரே பலவிதமான நோய்களுக்கு உள்ளாக்கப்பட்டு பெரிய கஷ்டத்தில் பீடிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் அவருடைய உடல்நிலையுடைய பாதிப்பு, இன்னொரு பக்கம் உச்சகட்ட ஷைத்தான் வந்து போகக்கூடிய நேரம். பெரும் பெரும் ஷைத்தான் எல்லாம் கடைசி நிலையில் தான் ஊசலாட்டத்தை உள்ளத்தில் போடுவார். பெரும் பெரும் மார்க்க அறிஞர்களுக்கும் கூட கடைசி கட்டம் மிக கஷ்டமாக இருந்தது. அதற்கெல்லாம் காரணம் அந்த கட்டத்தில் ஷைத்தான் அவர்களை முழுமையாக ஊடுருவினார்.
அப்ப அந்த மாதிரி நேரத்துல நீங்க சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க என்று திரும்ப திரும்ப சொன்னால் அவர் விருத்தியில் போய் என்னால் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டார் என்றால் நவுது பில்லா அவர் குஃப்ரில் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் சொல்கிறார்கள், கலிமாவை சொல்ல வேண்டும் என்று சொல்லாதீர்கள், கலிமாவை நினைவூட்டுங்கள். அவர் பக்கத்துல போய் நின்றுட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தஸ்பீஹ் செய்யற மாதிரி அந்த அவர் பக்கத்துல இருந்து கலிமாவை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தால் அவருக்கு ஞாபகம் வந்து அதை சொல்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். எனவே சொல்லி கொடுக்க கூடாது, சொல்வதை ஞாபகம் ஊட்ட வேண்டும் என்பார்கள். அதுபோல இந்த உலமாவும் அவர் பக்கத்திலிருந்து கலிமாவை ஞாபகம் ஊட்டினார். ஞாபகம் ஊட்டியதுதான் தருணம். சொன்ன அத்தனை மாத்திரத்திலே அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அந்த லாஸ்ட் நேர கலிமாவினுடைய அரபி சொற்கள் வருகிறது. என்னன்னா, யார் கடைசி நேர கலிமாவை சொல்லிவிட்டு மௌத்தாகுவாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் என்ற இந்த ஹதீஸ்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவரை தொட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னார்கள், அவர்களை தொட்டு இந்த சஹாபி சொன்னார்கள், இவரை தொட்டு இந்த தாபி சொன்னார்கள், அந்த தாபியிலிருந்து தபா தாபி என்று அந்த ஹதீஸுடைய சங்கிலி தொடர் உட்பட அப்படியே வரிசையாக சொல்லி, இவரை தொட்டு நான் சொல்லுகிறேன், யார் கடைசி நேரத்தில் கலிமாவை சொல்லிவிட்டு மௌத்தாகிறாரோ அவர் சுவனம் செல்வார் என்று சொல்லி முடிக்க அவரை மௌத்து வந்து அடைகிறது. எவ்வளவு அழகான ஒரு மௌத்து! கடைசி கட்டத்தை எந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த சஹாபாக்களுக்கும் அந்த பெரியார்களுக்கும் ஆக்கியிருக்கிறார். எனவே கடைசி கட்டத்தை குறித்து உண்டான சிந்தனை நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பெரும்பாலும் மௌத்தை யோசித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய அமல்கள் கூடும். அமல்கள் கூடுவதனால் கடைசி கட்டத்தை அல்லாஹ் இலகுவாக்குவான். கடைசி கட்டம் யாருக்கு இலகுவாக்கப்பட்டதோ பின்னால் உண்டான வாழ்க்கையும் அவருக்கு இலகுவாக்கப்படும். அடுத்த கட்டமாக ரமதானுடைய கடைசியில் நாம் இருக்கிறோம். சொல்ல போனால் ரமதானுடைய கடைசி என்றால் ரமதான் முடிந்து விட்டது என்று எண்ணக்கூடாது. இன்னும் லைலத்துல் கத்ர் இன்றைய இரவாக கூட இருக்கலாம். எனவே லைலத்துல் கத்ரில் எந்த இபாதத்துகள் எல்லாம் நாம் செய்வோமோ கடைசிய இன்றைய நாளில் அதை நாம் தொடர வேண்டும். அதுதான் 27 முடிந்து விட்டதே என்று நமக்கு நாமே சொல்லிக்க கூடாது. ஒரு பெரும்பாலும் கணிப்பு 27 இருக்கலாம். அல்லாஹ் கடைசியிலும் கூட லைலத்துல் கத்ரை வைப்பதற்கு அதீத வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே ஆரம்பத்தில் நாம் லைலத்துல் கத்ருக்கு எந்த இபாதத்துகளை எல்லாம் நாயகம் சொன்னார்களோ, ரசூலுல்லாஹ் ஹதீஸில் வருகிறது, ஷஸ்ஸ மீரஸஹு, அவர்கள் வேட்டி மடித்துக் கொள்வார்கள், அஹியல் லைல, அன்ற இரவை உயிர்ப்பிப்பார்கள், அகியதாஹ்லா, அவருடைய உறவினர்களை எழுப்பி விடுவார்கள். இதையெல்லாம் இன்றைய தினத்திலும் கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். இது போல அமல் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுவது, தஸ்பீஹாத்துகள் செய்வது, இன்னும் பிற இபாதத்துகள் செய்வது, கடைசி பகுதியில் தஹஜ்ஜத் தொழுவது இது ரொம்ப முக்கியம். கடைசி பகுதியில் தஹஜ்ஜத் தொழுவது. கடைசி ஆகிவிட்டதே, என்ன 21, 23, 25 எல்லாம் கடந்து வந்துட்டோமே, 21 லைலத்துல் கத்ராக இருப்புமா என்ற நிலைக்கு ஆகிவிடக்கூடாது. 29ஆக இருப்பதற்கும் கூட அதீத வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தினத்தில் அதையும் நாம் யோசித்து இந்த தினம் முழுக்க நம்மளால் முடிந்த அளவுக்கு அமல் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு அடுத்த ஒரு இரவு இருக்கிறது. இப்ப இந்த இரவு முடித்தவுடன் அவ்வளவுதான், பெருநாள் முடிந்து விட்டது, ரமலானே முடிந்து விட்டது என்ற நிலைக்கு வருகிறோம். ஆனால் அடுத்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு இரவு பாக்கி இருக்கிறது, அதுதான் உங்கள் பரிபூர்ணத்தை நிறைவேற்றக்கூடிய இரவு என்று சொல்கிறார்கள். இப்ப லைலத்துல் கத்ர் முடிந்தவுடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு நம்ம நினைப்போம். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தஆலா இப்படித்தான் மலக்குமார்களிடம் மலக்குமார்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய அத்தனை அமல்களையும் எடுத்து சொல்வார்கள் அல்லாஹ்விடத்திலே. அடியான் இவ்வளவு பரிசுத்தமாகி விட்டான், இவனுக்கு கூலி கொடுத்துடலாமா, இவனுடைய அத்தனை அமல்களுக்கும் என்ன கொடுத்து விடலாமா என்று மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்களாம். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை தான், பொதுவாகவே உலகத்தினுடைய நீதி என்ன, ஒருவர் முழுக்க வேலை செய்து முடித்த பிறகுதான் அவருடைய அந்த கூலி கொடுக்கப்படும். எனவே அவருடைய வேலை இன்னும் முடியவில்லை, இன்னும் ஒரு நாள் இருக்கிறது. அது என்ன நாள் என்றால் பெருநாளுடைய இரவு. ஆனால் பெரும்பாலும் நம்மிலே பலர்கள் பொழுதுபோக்காக இருப்பது, அசட்டையாக இருப்பது என்பது இந்த பெருநாளுடைய இரவிலே செய்யக்கூடிய இபாதத்தில் இருக்கிறோம். ஏன்னா இத்தனை நாள் சகுர் வச்சுட்டோம், சகுர் வைத்ததனுடைய பலன்களாக தஹஜ்ஜத்தை தொழுதுட்டோம். சகுர் வைக்கும் போது தஹஜ்ஜத்துடைய தொழுகை பெரிதா தெரியுதில்ல, ஈஸியா தொழுதுறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பெருநாளுடைய இரவுக்கு மட்டும் நம்மால் தஹஜ்ஜத் தொழுவதற்கு அவ்வளவாக முடியாது, கொஞ்சம் சிரமம் எடுப்பதாக இருக்கும். ஏன்னா இத்தனை இவ்வளவு நாள் 30 நாள் அல்ஹம்துலில்லாஹ் தொழுதுட்டேன், இந்த ஒரு நாளாச்சு களைத்து தூங்கி விட்டு ஃபஜருக்கு எஞ்சி ஃபஜருக்கு போலாமே என்ற ஒரு யோசனை வரும். கொஞ்சம் அந்த ஒரு நாளும் நாம் மெனக்கிட வேண்டும். மிக முக்கியமாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் மலக்குமார்கள் வந்து போகக்கூடிய இரவாகவும் பெருநாளுடைய இரவு இருக்கிறது. மற்ற இபாதத்துகளை வேண்டுமானாலும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஆனால் தஹஜ்ஜத்தில் கொஞ்சம் அதீத கவனம் செலுத்தி பெருநாளுடைய இரவில் முடிந்த அளவுக்கு ஒரு 6 ரகாயத்துகள் பாங்கு சொல்வதற்கு, ஃபஜ்ருடைய பாங்குக்கு ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷத்திற்கு முன்னால் தொழுது விட்டால் நம்முடைய கூலிகள் பரிபூர்ணமாக்கப்படுகிறது. எனவே அதீத கவனம் இந்த கடைசி இரவில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். எப்படி ஒற்றைப்படை இரவுக்கு மலக்குமார்கள் வந்து போகிறார்கள் என்று சொல்கிறோமோ அந்த கட்டத்தில் பெருநாளுடைய இரவு அன்று நம்முடைய அமல்கள் முடிக்கப்படக்கூடிய நாள். எனவே அந்த அமல்கள் முடிக்கப்படக்கூடிய அந்த நாளில் நம்ம கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்து விடக்கூடாது. பொதுவாக மலக்குமார்கள் வீட்டுக்கு வருவது என்பது பரக்கத்து, அது மிகப்பெரிய ரஹ்மத்து. பின்னால் அதுவரையும் இல்லாத நம்முடைய வீடுகளில் பின்னால் மலக்குமார்கள் வந்து போனவுடன் பெரிய நமக்குள்ளே பரக்கத்துக்கு வந்தது போல, வீட்டிற்குள் பரக்கத்து வந்ததை போல நாம் உணரலாம்.
இதற்கு நம்ம அழகாக ஒரு உதாரணம் சொன்னால் தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சினா மலைக்கு போனார்கள். அப்ப அந்த மக்களை விட்டுட்டு போனாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார்கள். அப்ப இடையில ஒரு பெரிய குழப்பம் வந்தது. சாமிரி இடையில் வந்தான். சாமிரி என்ன செய்தான்? சாமிரியை வளர்த்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்தார்கள். சில நேரம் அல்லாஹ்வுடைய நாட்டம் இப்படியும் இருக்கும். பொதுவாகவே வளர்ப்பு சரியாக இருக்க வேண்டும் என்பது பொதுப்படை. ஆனால் சில நேரங்களில் அதிலையும் அல்லாஹ் ஒரு சில நுணுக்கங்களை வைக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்த சாமி வழிதவறி போகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பாதுகாப்பில் ஃபிரௌனுடைய கட்டுக்கோப்பில் இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாகி போகிறார்கள். கொஞ்சம் மாற்றமாக இருக்கிறது. சாமிரி முழுக்க முழுக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வளர்ப்பில் வளர்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து போகக்கூடிய நேரத்தில் குதிரையிலே வருவார்கள். அந்த காலடி தடத்தில் இருக்கக்கூடிய மண்ணை சாமிரி எடுத்து வைத்துக் கொள்கிறார். ஏன் அந்த காலடி மண்ணை எடுக்கிறானா, அந்த மண் பட்ட இடம், குதிரை பட்ட இடம், அது புற்பூண்டுகள் முளைக்கிறது. அந்த இடத்திற்கு உயிர் வருகிறது. இடத்திற்கு உயிர் வருகிறது என்றால் ஏதோ இந்த மண்ணில் இருக்கிறது என்று சொல்லி சாமிரி அந்த மண்ணை எடுத்து வைத்துக் கொள்கிறார். பின்னால் காலம் கடக்கிறது. இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் போன பிறகு மக்களுக்கு ஒரு வகையிலான தங்கத்திலே மாடை செய்கிறார். தங்க மாடுகளை செய்து வைத்து கோவித்தியாக வைத்துக் கொண்டு அந்த மண்ணையும் கையில் வைத்துக் கொண்டான். வைத்துக் கொண்டு அப்பதான் சாமிரி சொன்னான், எங்க உங்க மூசா எங்கேயோ போயிருக்காரு கடவுளை தேடி என்று சொல்கிறீர்களே, கடவுளே இங்கு இருக்கிறார், இறைவன் இங்கு விட்டு விட்டு மூசா எங்கு போனார், வர சொல்லுங்கள் மூசாவை என்று சாமிரி சொன்னான் மக்களிடம். மக்கள் இதை நம்ப தயாரில்லை. என்றாலும் அந்த பனி இஸ்ராயீல் மக்கள் ஏதாவது சின்ன ஆதாரம் இருந்தாலும் உடனே அதில் அப்படியே தலை சாய்த்து விடுவார்கள். ஒருவன் அந்த கூட்டத்தில் சொன்னான், அப்படியா, தங்கத்தில் செய்துவிட்டால் இது என்ன கடவுளாகுமா, எங்க இதை சத்தம் போடவை, இதை பேசவை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுதுதான் தன் கையில் வைத்திருந்த அந்த கொத்து மண்ணை எடுத்து அந்த மாட்டினுடைய வாயிலே போட்டவுடன் அந்த மாடு சத்தமிட்டது. சத்தமிட்ட மாத்திரத்தில் எல்லோரும் சஜிதாவில் போய்விட்டார்கள். இப்ப முழுக்க முழுக்க மாட்டை வணங்குபவர்களாக இந்த கூட்டமாக்கப்பட்டு விட்டார்கள். சாமிரி எடுத்த அந்த மண்ணுக்குரிய சக்தி, இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த மண்ணுக்கு, அதாவது உயிர் இல்லாத அந்த மண்ணை புற்பூண்டுகள் வைக்கக்கூடிய, முளைக்கக்கூடிய ஒரு உயிர் பெற்றக்கூடிய மண்ணாக அல்லாஹ் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய குதிரை காலடி தளத்துக்கே அவ்வளவு சக்தி வைத்திருந்தார் என்றால், அந்த மலக்குமார்கள் நேராக வீட்டிற்குள்ளே வந்தார்கள் என்றால் அந்த பரக்கத்து எப்படி இருக்கும்? அந்த பரக்கத்தை அல்லாஹ் எவ்வளவு சீக்கிரமாக ஆக்குவான். எனவே மலக்குமார்கள் என்பது நம்முடைய பார்வையில் வெறுமனே அல்லாஹ் ஒளியினால் படைத்தான், அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை வணங்குவார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் போகும் இடம் வரும் இடம் அத்தனத்தையும் அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்குகிறார். எனவே இந்த இரண்டு விஷயத்தில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, இன்றைய இரவில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள். இரண்டாவது, பெருநாளுடைய இரவில் நாம் குறைந்தபட்சம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் நமது அமல்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த நேரம்.
அடுத்தபடியாக பெருநாளுடைய காலை சதகத்துல் ஃபித்ர் நமக்கெல்லாம் தெரியும். ஃபித்ர் என்று சொன்னாலே முடிக்குதல் என்று பொருள். ஒரு அமலை முடித்ததற்கு பேர் தான் ஃபித்ரா, ஈதுல் ஃபித்ரா, சதகத்துல் ஃபித்ர் என்றெல்லாம் சொல்வார்கள். ஏழை வரி என்பதாகவும் இதற்கு தமிழில் பேர் சொல்வார்கள். இஸ்லாம் அடிப்படையான கட்டங்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறதுனா ஒரு மூன்று விஷயம் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள். ஒன்று அல்லாஹுவை வணங்குதல், இரண்டாவது ஏழைகளுக்கு வாரி வழங்குதல், மூன்றாவது எல்லோருடனும் இணக்கமாக நடக்குதல். இந்த மூன்றுடைய மூலத்தில் தான் இஸ்லாத்தினுடைய அச்சு ஆணி நடைபெற்று போய்கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்தில் நீங்கள் எங்கு போய் பார்த்தாலும் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றே இருக்கும். ஒன்று அந்த இபாதத்தில் அல்லாஹுவை வணங்குதல் இருக்கும், இல்லை என்றால் அந்த இபாதத்தில் ஏழைகளுக்கு வழங்குதல் இருக்கும், இல்லை என்றால் எல்லோரிடமும் இணக்கமாக நடக்குதல் இருக்கும். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் இஸ்லாம் இபாதத்தாகவே எடுத்து சொல்கிறது. எப்போதுமே இஸ்லாம் இப்படி மட்டும் சொல்லாது. என்னன்னா முழுக்க முழுக்க அல்லாஹ்வை வணங்குதலை மட்டுமே இபாதத்தாக இஸ்லாம் சொல்லாது. மற்ற மதங்கள் சொல்லலாம், ஆனால் இபாதத் என்று வந்தவுடன் எப்போதுமே அல்லாஹ் சேர்த்து சேர்த்து சொல்வது ஏழைகளுக்கு கொடுத்து வாழுங்கள், எல்லோரிடமும் இணக்கமாக வாழுங்கள் என்று சேர்த்து சொல்வான் என்பது மட்டுமல்ல, சேர்த்து இல்லாமல் இபாதத்துக்குள்ளே வர முடியாது. ஒருவர் நான் வணங்க மட்டும்தான் செய்வேன், யாருக்கும் வணங்க மாட்டேன் என்று சக்காத்தை பிடித்து வைத்துக் கொண்டால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் பாவியாகி போகிறான். இல்ல நான் கொடுப்பதற்கும் தயார், அல்லாஹ்வை வணங்குவதற்கும் தயார், ஆனால் நான் யாரிடத்திலும் அவ்வளவாக இணக்கமாக நடக்க மாட்டேன், நான் கொஞ்சம் கோபித்து தான் இருப்பேன், எனது செயல்முறைகள் எல்லாம் கொஞ்சம் மாற்றமாகத்தான் இருக்கும் என்றால் அடியாரிடம் சரியாகாத வரையும் அவனுடைய அமல்களை குறித்து அல்லாஹ் பரிசீலனை செய்ய மாட்டான். அல்லாஹ் நம்முடைய அமல்களை எடுத்து பரிசீலனை செய்து பார்த்தால் தானே சுவனம் நரகம் என்னெல்லாம் தீர்ப்பளிக்க முடியும். ஆனால் இந்த பரிசீலனைக்குள்ளே அல்லாஹ் வரமாட்டான். எதுவரை என்றால் எனது பக்கத்து வீட்டுக்காரனுடன் எனது சொந்தங்களுடன் நான் இணக்கமாக நடக்காத வரையும் எனது அமல்களுடைய பரிசீலனைக்குள்ளேயே வரமாட்டான். பரிசீலனைக்குள்ளே வந்தால் தானே எனது அமல்கள் நபிமாருடைய அந்தஸ்தில் இருக்கிறதா, சஹாபாக்களுடைய அந்தஸ்தில் இருக்கிறதா, இல்லை இன்னும் காலம் கடந்து போயிருக்கிறதா என்றெல்லாம் பார்ப்பதற்கு. அப்ப எல்லோருடன் இணக்கமாக நடக்குதல் என்பதையும் இஸ்லாம் கட்டாயமாக ஆக்குகிறது. இப்ப இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் இபாதத். அந்த இபாதத்தாகத்தான் நாம் இந்த சதகத்துல் ஃபித்ரை பார்க்க முடிகிறது. முதலில் இது யாரின் மீது கடமை? சதகத்துல் ஃபித்ர் என்பது யாருக்கெல்லாம் ஜகாத் கடமையோ அத்தனை பேர்களும் சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பதும் கடமை.
என்ன ஒரு சின்ன வித்தியாசம் என்றால், ஜகாத்திற்கு அந்த ஒரு வருடம் காலதாமதம் வைத்திருக்கிறோம். ஆனால் சதகத்துல் ஃபித்ருக்கு அன்றை காலையிலே ஜகாத்துடைய நிசாப் அளவுக்கு நம்மிடத்திலே பணம் வந்துவிட்டால், 70,000 ரூபாய் என்ற ஒரு நிர்ணயம் வந்துவிட்டால் அவர் கொடுப்பது என்பது அவர் மீது உண்டான கடமை. இன்னும் சொல்ல போனால் உபரியான பொருட்கள் என்பது ஜகாத்தில் அவ்வளவாக பார்க்கப்படாது. ஆனால் சதகத்துல் ஃபித்ர் உபரியான பொருட்களையும் கணக்கில் எடுத்து அதுவும் ஜகாத்தினுடைய அளவுக்கு வந்தால் அவர் மீதும் கடமை. ஹனஃபியாக்கள் தான். ஷாஃபியாக்கள் இன்னும் அதீத முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறார்கள், அன்றைய ஈதுடைய தேவைகள் போக, அன்றைய ஈதுக்கு நமக்கு என்ன தேவை, நம்ம வீட்டுல பிரியாணி இருக்குமா, ட்ரெஸ் எடுத்திருப்போமா, என்ன செஞ்சிருப்போம், அந்த தேவைகள் எல்லாம் போக நமக்கு சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கும் அளவுக்கு காசு இருந்தாலே கடமையாயிடும். அப்ப எல்லாத்துக்குமே கடமையாகும் என்று சொல்லலாம். அந்த தேவை எல்லாத்துக்கும் இருக்கதானே செய்யும் என்று ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவ்வளவு அதில் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார்கள். இப்ப யார் கொடுக்க வேண்டும் என்றால் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி குடும்பத்தினுடைய தலைவர் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், வீட்டினுடைய பொறுப்பாளி. ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரின் மீது கடமையா இருக்குதோ அவங்க கொடுத்தால் போதும், குடும்பத்தினுடைய தலைவர் கொடுத்தால் போதும். இல்லை அந்த பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் ஆகிவிட்டது, அந்த பிள்ளைகள் சம்பாதிக்கிறார்கள் என்றால் அந்த பிள்ளைகளை தொட்டு தகப்பன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய குடும்பம் தனித்தனியாக போய்விடுகிறது, அந்த பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகளுக்காக அவர்கள் கொடுத்துக் கொள்ளலாம், அவர்களுக்காக அவர்கள் கொடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி குடும்பத்துடைய தலைவர் எல்லோருக்கும் கொடுப்பது என்பது சிறந்தது என்பதாக சொல்கிறார்கள். இப்ப இதனுடைய தேவை என்ன? சதகத்துல் ஃபித்ர் கொடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும், பலன் என்ன? எல்லாத்துக்கும் சஹாபாக்கள் தானே கேட்டார்கள். இபாதத்தில் எந்த இபாதத்தை செய்தாலும் இபாதத்தை ஆர்வமாக செய்வார்கள், அதே நேரத்தில் அதனுடைய பலன் என்ன நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள். ஏன்னா அதனுடைய பலனை தெரியும் பொழுது இன்னும் ஆர்வமாக அந்த அமல்களை செய்யலாம். வழக்கமாக செய்வதுடன் இதுல இந்த அவ்வளவு நன்மை இருக்குது, இதை செய்தால் அல்லாஹ் இதை கொடுப்பான் என்று சொன்னால் இன்னும் அதீத முக்கியத்துவத்துடனும் ஆர்வத்துடனும் அந்த அமலை நாம் செய்வோம். அப்ப சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ஃபர்தான இவ்வளவு நோன்புகள் வைத்திருக்கிறோம், இந்த நோன்புகளில் ஏதாவது தவறு செய்திருக்கலாம், ஒரு புறம் பேசியிருக்கலாம், ஒரு பொய் பேசியிருக்கலாம், இப்படி ஏதாவது தவறுகள் நினைப்பதற்கு அதீத வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இப்படி எந்த தவறுகள் நினைத்தாலும் நடந்தாலும் அந்த தவறுகளை கொடுக்கக்கூடிய இந்த சதகத்துல் ஃபித்ர் என்பது பரிபூர்ணப்படுத்துகிறது, அந்த குறையை சமசனம் செய்கிறது. எனவே சதகத்துல் ஃபித்ர் கொடுத்தால் அந்த குறை என்பது இல்லாமல் போகிறது. அப்ப இதுல இருந்து நமக்கு இன்னொன்னு நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கும். ஆனா அப்படி எடுக்கக்கூடாது. என்னன்னா, அப்ப குறை இருந்தால் தீர்ந்து விடுகிறது என்றால் நோன்பாளிகள் மட்டும் தானா சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணும் அப்படின்னு யோசிப்போம். அப்படி கிடையாது. நோன்பாளிகள் மட்டும் தான் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கணும் என்று இருந்தால் குழந்தைகளுக்கெல்லாம் சதகத்துல் ஃபித்ர் இருக்கா? சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் கூட நம்ம கொடுக்கணும். அதுக்கு பொறுப்புதாரிகள் நாங்க நம்ம இருக்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் ரமதானில் பிறந்த குழந்தையாக இருந்தால் ரமதானில் பிறந்த அந்த குழந்தைக்கும் கூட கொடுக்க வேண்டும் என்கிறார்கள் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி. அப்ப பச்சிளம் குழந்தைக்கு கூட கொடுப்பது தந்தையின் மீது உண்டான கடமை.
அப்ப சதக்கத்துல் ஃபித்ர் என்பது நோன்பாளிகள் மட்டும்தான் கொடுக்கணுமா என்பதில்லை, எல்லாரும் கொடுத்தாக வேண்டும். சில பேர் அப்படி இன்னைக்கு தராவி நீங்க வரல, ஏன் வரல அப்படின்னு கேட்டா அவர் சொல்வாரு, இல்ல இன்னைக்கு நான் நோன்பு இருக்குல்ல அதனால தராவி வரல. பல பேர்கள் நினைக்கிறது நோன்பு வச்சவங்க தான் தராவி தொழுகிறது, நோன்பு வச்சவங்க தான் சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பது, இப்படி எதுவும் இல்லை. அது தனி சட்டம், இது தனி சட்டம். இரவு இபாதத் என்பது தனி, ஃபர்தான நோன்பு என்பது தனி, சதக்கத்துல் ஃபித்ர் என்பது தனி. இதுவெல்லாம் தனித்தனி இபாதத்துகள். எனவே எல்லாரும் கொடுக்க வேண்டியதுதான் சதக்கத்துல் ஃபித்ர். அவர்களுக்கு சம்பாத்தியம் இல்லை என்றால் அவர்களுடைய பொறுப்பாளிகள் அதை எடுத்து கொடுப்பார்கள். யாருக்கு கொடுக்க வேண்டும், யார் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டோம், யாருக்கு கொடுக்க வேண்டும். அதேதான் யாருக்கெல்லாம் ஜகாத்தை கொடுக்கலாமோ அவர்களுக்கெல்லாம் சதகத்துல் ஃபித்ரையும் கொடுக்கலாம், தாராளமாக கூடும். அதே நேரத்தில் இது கொடுக்கும் விஷயத்தில் நாம் கொஞ்சம் மெனக்கிட வேண்டும். இதுவரைக்கும் எத்தனையோ சதக்காக்கள் செஞ்சிருப்போம். அந்த சதக்காக்கள் எல்லாம் நம்மள்ட்ட தேடி வரும்போது செஞ்சோம். ஆனா சதக்கத்துல் ஃபித்ரை வந்து ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, சதக்கத்துல் ஃபித்ருக்காக நீங்கள் எந்த ஏழைகளையும் அலைய விடாதீர்கள். உங்கள்கிட்ட வந்து கேட்டு நீங்க எடுத்து கொடுக்கிற மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் தேடி ஏழைகளை தேடி செல்லுங்கள். குறிப்பாக சொல்ல போனால் சொந்தங்களில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அதிகமாக கொடுக்கணும். சொந்தங்கள்ல ஜகாத்துடைய அளவு இல்லைன்றது நல்லா தெரியுதுன்னா எவ்வளவு தூரம் இருந்தாலும் ஊர்லயே இருக்காங்கன்னா கூட இங்க இருந்து அனுப்பி வச்சிடலாம், தவறில்ல. அப்ப சொந்தங்களுக்கு கொடுக்கும் பொழுது ரெண்டு விதமான நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒன்று சதக்காவுடைய நன்மை கிடைக்கிறது, இரண்டாவது சொந்தங்களை ஆதரித்த நன்மை கிடைக்கிறது. இது சொந்தங்களுக்கு கொடுத்தால் மட்டும்தான் இப்படி கிடைக்கும், இல்ல வெளியே யாருக்கும் கொடுத்தா இந்த நன்மைகள் கிடைக்காது. எனவே முடிந்த அளவுக்கு நமது சதக்கத்துல் ஃபித்ரை சொந்தங்களுக்கே கொடுத்து அரவணைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் ஜகாத்தை கொடுக்காதவர்களாக இருந்தால், ஜகாத்தினுடைய நிசாப் வராதவர்களாக இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக சொந்தங்களுக்கு கொடுப்பது என்பது மிக ஏற்றமானது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்ப நாமே சென்று கொடுப்பது சால சிறந்தது. நாமே போய் பார்த்து, ஏன்னா பல நேரங்களில் பல பேர்கள் சதகத்துல் ஃபித்ர் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு வராங்க. பல இயக்கங்கள் கேட்குது, இயக்கங்கள் கேட்குதுன்னு அதுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க யாருக்கு கொடுப்பாங்க நமக்கு தெரியாது. பல பேர்கள் புர்காவை போட்டு வருகிறார்கள், பெரும்பாலும் வாங்கிவிட்டு போய் புர்காவை கட்டி விட்டு அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமில்லை போய்விடுகிறார்கள். அப்ப இதுவெல்லாம் நடந்தால் நம்முடைய சதகத்துல் ஃபித்ர் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்ப கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக கொடுக்கணும்னா சரியான நேரத்தில் சரியான ஆளிடம் போய் நாம் ஒப்படைப்பது என்பது கடமைகளில் ஆக சிறந்தது. அதே போல் சதகத்துல் ஃபித்ர் நம்ம வீட்டுல ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, 5 பேருடைய காசுகளையோ அல்லது அதனுடைய கோதுமையோ அரிசியோ எடுத்து ஒரு ஆளுக்கு கொடுத்தா கூடும். இப்ப மொத்தமான சதகத்துல் ஃபித்ரை எடுத்து ஒரு ஆளுக்கு கொடுப்பது கூடும். அது போல ஒரு ஆளுடைய சதகத்துல் ஃபித்ரை ஒரு ஆளுக்கும் கொடுக்கலாம், அதுவும் கூடும். ஆனால் ஒரே ஒரு ஆளுடைய சதகத்துல் ஃபித்ரை பிரித்து பிரித்து கொடுக்கிறது என்பது அவ்வளவு நல்லதல்ல.
இப்ப 2.5 கிலோ அரிசின்னும் பொழுது அந்த அரிசியை 5 பேருக்கு அரை அரை கிலோவா போட்டா அவங்களுக்கு எவ்வளவு வரும்? எனவே பிரித்து கொடுக்க வேண்டாம். ஒரே ஒரு ஆளுடைய சதகத்துல் ஃபித்ரை 2 பேருடைய 3 பேர் ஒரு ஆளுக்கு கொடுத்தா போதும், கூடும். அது இல்ல ஒரு ஆளுடைய இதை ஒரு ஆளுக்கு கொடுத்தா அதுவும் நல்லது. எனவே சதகத்துல் ஃபித்ரை ஒரே ஒரு ஆளுடைய சதகத்துல் ஃபித்ரை பல நபர்களுக்கு பிரித்து கொடுக்காமல் இருப்பது நல்லது. கடைசியாக இதனுடைய அளவு என்ன? நபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், 1 கிலோ 633 கிராம் கோதுமையில, இல்லை என்றால் அதனுடைய கிரயம். கிரயம் என்பது ஜமாத்துல் உலமா ஒரு 90-100 ரூபாய் என்று கவுண்ட் ஆக்கி சொல்றாங்க. இதை விட அதிகமாக கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு சதகத்துல் ஃபித்ர் பல பேர்கள் ஒரு கிட்டாகவே கொடுக்கிறார்கள், அது நல்ல விஷயம். ஆனா அதுல என்ன இருக்கணும்னா அவசியமாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட இந்த கோதுமை அரிசி என்பது இருக்கணும். சில நேரங்களில் அரிசி கோதுமை இல்லாம பல விஷயத்தை எடுத்து உள்ள வச்சு கிட்டா கொடுக்கும்போது அது கூடாது. அசல் காரணமே இந்த அரிசி கோதுமை தான். இது இல்லாமல் கொடுப்பது என்பது அது கூடாமல் போய்விடும். இதுடன் சேர்த்து கொடுத்தால், எக்ஸ்ட்ராவாக கொடுத்தால் தாராளமாக கொடும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி 2 கிலோ 400 என்பது கோதுமையிலும் அரிசியிலும். இப்ப இதை வந்து ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கிரயமா கொடுக்க கூடாது, அதை அப்படியே அரிசியாக கொடுப்பதுதான் கூடும் என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த தான் தேவை அன்றைய கால நேரத்தில். அப்ப அவங்க வந்து இல்லாதப்பட்டவங்க இருக்கும்போது அதை கொடுக்கும் பொழுது அவங்களும் சந்தோஷமா எடுத்து சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கணும். என்ன அரிசி கொடுக்கணும், நம்ம என்ன சாப்பிடுறோமோ அந்த அரிசி கொடுக்கணும். அதிலும் குறிப்பாக இன்னைக்கு ஃபித்ரா அன்னைக்கு, ஈத் அன்னைக்கு நம்ம பிரியாணி தானே சாப்பிடுவோம். அதனால பிரியாணி அரிசியாக கொடுப்பது என்பது இன்னும் ஏற்றமானது. காரணம், அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த சதகத்துல் ஃபித்ரே ஆக்கினான். நம்ம என்ன புசிக்கிறோமோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கிறது, இதுதானே இந்த சதகத்துல் ஃபித்ருடைய நோக்கமே அதுதான். எனவே முடிந்த அளவுக்கு அது மாதிரியாகவும் கொடுக்கணும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி பொறுத்தவரையும் கிரயம் கொடுப்பது என்பது கூடாது. எனவே இதையெல்லாம் நாம் பேணி செய்ய வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் இது சிறிய அமல் தானே என்று நாம் பொழுதுபோக்காக இருந்திடக்கூடாது. முடிந்த அளவுக்கு இன்று பிறை பார்த்த உடனே கொடுத்து விடலாம். ஏன்னா பெருநாளுக்கு முன்னாடி வரையும் கொடுக்கணும். பொதுவாக ஹஜ் பெருநாள் மாதிரிலாம் ஃபஜருக்கு பிறகு இந்த பல விதமான வேலைகள், ஆடை குளிப்பாட்டணும், அது மாதிரி நிறைய வேலை இருக்கும். ஆனா இதுல வந்து ஃபஜர் தொழுதுட்டு கொஞ்சம் நம்ம ஃப்ரீயா தான் இருப்போம். அதனால ஃபஜர் தொழுத்த உடனே நாம் யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த சொந்தங்களை தேடி போய் கொடுத்து விட்டால் பெரும்பாலும் கடமை நீங்கிவிடும். இல்ல அதுக்கு முன்னாடியே கொடுக்கிறோம், பிற பார்த்துட்டு உடனே கொடுத்தாலும் கூடும், அதுவும் ஏற்றமானதுதான். ஆனால் ஈது தொழுத பிறகு கொடுப்பது என்பது மக்ரூ. அந்த மாதிரி கொடுப்பது என்பது கொடுக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா கொடுக்கக்கூடிய நோக்கமே என்னவென்றால் அல்லாஹுவை வந்து சந்திப்பதற்கு முன்னால் ஏழைகளை சந்தோஷப்படுத்தி விட்டு வர வேண்டும் என்பது அல்லாஹ் விரும்புகிறான். எனவே அந்த ஏழைகளுக்கே கொடுக்காமல் வந்து நிற்பது என்பது அல்லாஹ் அவ்வளவாக அதை விரும்பவில்லை. எனவே ஈதுக்கு முன்னால் பெரும்பாலும் கொடுத்து விட வேண்டும். சரி, ஒரு சந்தர்ப்பவசம் எப்படியோ மறந்துட்டோம், என்னமோ ஷைத்தான் மடக்கச்சிட்டான், என்ன மாதிரி நேரத்துல நம்ம தொழுதுட்டோம், அப்ப என்ன கொடுக்காமலே விட்டுடலாமா என்றால் கண்டிப்பாக அப்போதும் கொடுக்க வேண்டும். ஆனால் சதக்கத்துல் ஃபித்ராக அது நிறைவேறாதது, சாதாரண சதக்காவாக போய்விடும். ஆனாலும் அப்போதும் கொடுத்தாக வேண்டும். எனவே இந்த சட்டங்களை எல்லாம் பேணி சரியான முறையில் சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய நோன்புகளை எல்லாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்கிறார். வந்து அல்லாஹ் தஆலா.
இன்றிரவிலே நமக்கு இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பரிபூர்ணமாக அடுத்து வரக்கூடிய ரமதானையும் முழுமையாக பெறக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.